எதிர்க்கட்சி தலைவர் தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் சொல்லுகிறார். நானும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். எங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க நீங்களும் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறீர்கள். பத்து வருஷம் நீங்களும் இருந்திருக்கிறீங்க. இல்ல இல்ல பத்து வருஷம் இருந்திருக்கிறீங்க. அப்ப என்ன செஞ்சீங்க? அப்ப என்ன செஞ்சீங்க?
இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. திமுக ஆட்சியில் இருந்த போதுதான், திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார்? அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா? ஒன்றுமே இல்லையே. தாரை வார்த்து விட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து தொன்னூற்றி ஒன்றில் நீங்கள் பேசினீர்களா இல்லையா என்றால்.